பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 புல்லாங்குழல் பூ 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 பூவின் மடல் பூ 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 பூவை மனம் பூ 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 பூங்காவனம் பூ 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 பூஜை தினம் பூ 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 புதிய சுகம் பொழிந்திட பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை. காற்றினில் கானமழை கலகலத்து வீசுது காதலலை பாட்டினில் பாசவலை பலவிதத்தில் பாடுது பாவை நிலை மூச்சினில் ஓடிய நாதமென முழுவதும் கீதமென முடி முதல் அடிவரை மோகமென தொடர்கிற தாகமென பார்த்தொரு பார்வையில் பாடலெழ பாவையின் மேனியில் கூடல் விழ பாராத விழி ஏங்கிட ஏங்கிட பாடலை பாடி வர பல சுகம் பெற பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை பூ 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 பூத்த சோலை பூ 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 மாதுளை.